ஆகவே இந்த தமிழக வெற்றி கழகம்ங்கிற அந்த அமைப்பையும் இன்னைக்கு மோசடி மதமாற்ற கும்பல் தான் வழி நடத்துது போல் இருக்குது. இந்த கிறிஸ்தவ மாஃபியாக்கள் தான் வழி நடத்துது போல் இருக்கு.
ஸோ கைஸ், இந்த வீடியோ கிளிப் பார்த்துருப்பீங்க. நான் ரீசெண்டாக தான் பார்த்தேன். நிறைய பேர் பார்த்தோன்னா இதை பார்த்துட்டு டென்ஷன் ஆகிட்டு இருப்பீங்க. பட் எனக்கு பார்த்தோன்னா செம்ம காமெடி, செம்ம ஃபன்னாக தான் இருந்துச்சு. ஸோ இவரெல்லாம் பார்த்தோன்னா தளபதி பற்றி எப்படி பேசலாம் அப்படின்ற அளவுக்கு தான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா இவருக்கே பார்த்தோன்னா அரசியல் எத்தனை வருஷமாக இருக்கார், இவருக்கே அரசியல் தெரியல, அதுக்குள்ளே புதுசாக வந்திருக்கிற தளபதியோட அரசியல் பற்றி பேசிகிட்டு இருக்காரு. ஸோ என்ன அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்ப்போம். இப்படி பேசியிருக்கிறோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அர்ஜுன். இந்த அர்ஜுன் கிடையாது, இது வந்து மாசு, இது தமாசு. arjun sampath அப்படிங்கிற இவர் நேமு. விஜய் பார்த்தோம்னா C A A சட்டத்தை அமல்படுத்தினது தப்பு, அதை வந்து நாங்கள் எதிர்க்கிறோம், தமிழ்நாட்டில் அதை அமல்படுத்தக்கூடாது அப்படின்னு மாதிரி ஒரு அறிக்கையை ரிலீஸ் பண்ணியிருந்தார். அப்புறம் பார்த்தோம்னா கான்ட்ரவர்சியான விஷயங்கள் போயிட்டுருக்கு. இதில் இன்னுமே சில காமெடியானது இருக்குது, அது அப்புறம் பார்ப்போம். ஸோ இப்போ பார்த்தோம்னா இவர் விஜய் அவர்களை பற்றி பேசியிருக்காரு. C A A அப்படிங்கிற சட்டத்தை கொண்டு வந்தது மத்திய அரசு, அதை அமல்படுத்துறதுக்கு உண்டான தகுதியெல்லாம் அவங்கக்கிட்ட மட்டும்தான் இருக்குது. நம்மக்கிட்ட மாநில அரசாகி நம்ம பார்த்தோம்னா அதெல்லாம் தடுத்து நிறுத்த முடியாது. இது கூட விஜய் அவர்களுக்கு தெரியாதா, இந்த அரசியல் புரிதல் கூட அவருக்கு கிடையாதா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, விஜய் அவர்களை இயக்கிறதே பார்த்தோம்னா ஒரு கிறிஸ்தவ கும்பல் தான். அவர் பார்த்தோம்னா மத ரீதியான பிரச்சனையை பிளவுபடுத்துறாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதில் ஃபர்ஸ்ட் இவர் சொல்லியிருக்கிறதுக்கு நம்ம பதில் சொல்லிடுவோம். அதாவது விஜய் அவர்களுக்கு அரசியல் புரிதல் கிடையாதா, மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிற ஒரு சட்டத்தை பார்த்தோம்னா நம்மளால் எப்படி தடுத்து நிறுத்த முடியும் அப்படின்றத கேட்டிருக்காரு. சரி, ஓகே தான். மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய சட்டத்தை பார்த்தோம்னா நம்மளால் தடுத்து நிறுத்த முடியாது அப்படிங்கிறது
ஓ வாயா.
எல்லாருக்குமே தெரியும். விஜய் அவர்களுக்கு தெரியாதுன்றதெல்லாம் கிடையாது, இங்கே இருக்கிற எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆனால் மத்திய அரசு பார்த்தோம்னா மற்ற மாநிலங்களை கட்டுப்படுத்துகிற மாதிரி அவங்களுக்கு விருப்பம் இல்லாத ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க அப்படின்னா எந்த கட்சியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் பொதுமக்களாக இருந்தாலும் பார்த்தோம்னா எதிர்த்து கேள்வி கேட்டு இது எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு தகுதி இருக்குது. அதை அவர் தான் பார்த்தோம்னா விஜய் அவர்கள் சொல்லியிருக்காரு. அதாவது இதில் எங்களுக்கு உடன்பாடு கிடையாது, இந்த சட்டத்தை உடனே ரத்து பண்ணுங்க, இல்லைனா இது இங்கே வந்து அமுல்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்கு எல்லாருக்குமே அனுமதி இருக்குது. இப்போ C A A போட்டிருந்தார்ல இந்த சட்டம், இந்த சட்டத்தை எதிர்த்து மோடிஜி அவர்கள் இருக்கார்ல, அவர் இருக்கிற ஸ்டேட்லேயே பார்த்தோன்னா மக்கள் போராடிட்டு இருக்காங்க, அவங்களுக்கே பிடிக்கல அப்படின்னு. அப்போனா அவங்களுக்கு என்ன அடிப்படை அரசியல் புரிதல் இல்லை அப்படின்னு தான் நம்மளால சொல்ல முடியுமா அப்படிங்கிறது கிடையாது. யாருக்கெல்லாம் இந்த சட்டத்தில் விருப்பம் இல்லையோ அவங்கெல்லாம் பார்த்தோன்னா எதிர்ப்பு தெரிவிக்கலாம், அதுக்கு எல்லா உரிமையும் இருக்குது. அதுதான் ஜனநாயகம், அதுதான் விஜய் அவர்களும் சொல்லியிருக்காரு. இந்த அடிப்படை அரசியல் கூட இவருக்கு தெரியல அப்படிங்கிறத நம்மளுக்கு செம காமெடியாக இருக்குது. அதை விட இன்னொரு ஃபன்னு என்ன அப்படின்னா, இவங்களுக்கு விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்ததை பார்த்து மிகப்பெரிய அளவில் பயம் இருக்குது. அது உண்மைதான், அதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன் அப்படின்னா கட்சி தொடங்கி ரெண்டு மாதம் தான் ஆயிருக்கு. இப்போ ஒரு மத்திய அரசுக்கு எதிராக குரல் கொடுத்துருக்காரு. ஆனால் திமுக கட்சி பார்த்தோம்னா இப்போ தமிழ்நாட்டை ஆண்டுட்டு இருக்கிற ஒரு கட்சி. அந்த கட்சியும் பார்த்தோம்னா இதை எதிர்த்து எதிர்ப்பு தான் தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் அதை பற்றி இவர் எதுவுமே பேசலை. ஆளும் கட்சியாக இருக்கிற உங்களுக்கு தெரியாத அது எல்லாத்தையும் சட்டத்தை ரத்து பண்ண முடியாது அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி ஒரு சட்டம் அவங்க அமல்படுத்துவாங்க, உங்களுக்கு இது தெரியாத அப்படின்னு திமுக பற்றி இவர் எதுவுமே பேசலை. அதாவது ஆளும் கட்சியாக இருக்கிற இவரை பற்றி எதுவும் பேசலை. ஆனால் நேற்று கட்சி ஆரம்பிச்சிருக்கிற தளபதி விஜய் அவர்களை பற்றி பேசுகிறாரு. இதுலேருந்தே தெரியுது கிளியராக நம்மளுக்கு இவர் விஜய் வந்து அரசியலுக்கு வந்துட்டார் அப்படிங்கிறது பயம் அப்படிங்கிறது.
ஏடிஎம்கே எடப்பாடி அவர்களும் பார்த்தோம்னா இதுக்கு எதிர்ப்பு தான் தெரிவிச்சிருந்தார். அவர் பேசுனதை பற்றி எந்த சோசியல் மீடியாவும் யாருமே பேசலை. விஜய் அவர்கள் பேசுனது மட்டுமே தான் அதிகமாக பேசிகிட்டு இருக்காங்க. இதை விட கொடுமை என்ன அப்படின்னா, ஏடிஎம்கே தான் அந்த சட்டத்துக்கு பார்த்தோம்னா ஓட் பண்ணி ஃபர்ஸ்ட்டு வந்து ஓகே பண்ணியிருந்தாங்க. அவர் வந்து சிஎம்மாக இருந்தார்ல, அப்போ பார்த்தோம்னா அதை பற்றி ஓகே பண்ணி பேசியிருந்தார். இப்போ அவர் வந்து தோத்தோன்னே எதிர்கட்சி ஆனதுனால இவர் பார்த்தோன்னா இப்போ வந்து இது எதிர்க்கிறாங்கிறாரு. இது ஒரு காமெடி மாதிரி போயிட்டுருக்கு. சரி, இது ஒரு சைடு இருக்கட்டும். இவர் அடுத்தது என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, விஜய் அவரில் ஒரு கிறிஸ்தவ கும்பல் தான் இயக்கிட்டு இருக்கு. அவர் பார்த்தோம்னா மத ரீதியான அரசியலை முன்வைக்கிறாரு அப்படின்ற மாதிரி பார்த்தோம்னா அதுக்கு அர்த்தம் தான், அதை தான் இவர் பேசியிருக்காரு. சரி, ஓகே, விஜய் வந்து ஒரு கிறிஸ்டின், அவர் வந்து மத ரீதியான அரசியல் முன்வைக்கிறார் அப்படின்னா, இவர் அர்ஜுன் சம்பத் ஏதோ பார்த்தோம்னா எல்லா மக்களுக்காகவும் போராடி எல்லா மக்களையும் ஒன்று சேர்த்து பார்த்தோம்னா அவங்களுக்கு உண்டான வாழ்வுரிமை கொடுக்க போறாரு அப்படின்ற மாதிரி இவர் என்ன கட்சியை வச்சிருக்காரு அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்தா அங்கே தான் நம்மளுக்கு அந்த குபீர் சிரிப்பு மூமெண்ட்டே வருது. கட்சியோட நேம் பார்த்தோன்னே தெரிஞ்சு போச்சு யார் மத அரசியல் பண்ணுறாங்க அப்படிங்கிறது. அவரோட கட்சியோட நேம் பாருங்களேன், இந்து மக்கள் கட்சி அப்படின்னு என்ன? இவரும் பார்த்தோம்னா இந்துக்களை மட்டுமே சார்ந்து வந்து ஒரு கட்சி நடத்திட்டு இருக்கிற அப்படிங்கிறதான இதை குறிக்குது. ஆனால் கேட்டால் அப்படி சொல்ல மாட்டாங்க, நாங்கள் எல்லா ரீதிக்காகவும் போராடுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. பேரே பார்த்தோன்னா வேறு மாதிரி வச்சுருக்காரு. ஆனால் நம்ம தளபதி பார்த்தோம்னா மத அரசியலை எதிர்த்து தான் ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா குரல் கொடுத்துருக்காரு அந்த அறிக்கையிலேயே. இப்போ இவர் மாதிரி இந்து மக்கள் கட்சி அப்படின்ற மாதிரி நம்ம தளபதி ஏதாவது மத ரீதியாக கிறித்துவ மக்கள் கட்சி, கிறித்துவ வெற்றி கழகம் அப்படின்னா வச்சிருக்காரு, அப்படி எதுவும் கிடையாது. தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு எல்லாரையுமே ஒன்று அப்படின்ற மாதிரி பார்த்தோம்னா ஒரு கட்சினே வச்சிருக்காரு. இதுலேருந்தே தெரிஞ்சிருச்சு தளபதி என்ன மாதிரியான அரசியலை முன்னெடுக்கிறாரு அப்படின்னு. அதுவும் மத ரீதியான அரசியலை தான் நாங்கள் எதுக்குறோம் அப்படிங்கிறத பார்த்தோம்னா கட்சி நேம் அனௌன்ஸ் பண்ண உடனே சொல்லியிருந்தார். அதுக்கப்புறமா இப்போ அந்த சிஏ பற்றி இவர் வந்து பேசணுன்னே விஜய் வந்து கிறித்துவ கும்பலை சார்ந்தோர்னு சொல்கிறாருல, எப்படி கொஞ்சம் கூட அரசியல் புரிதலெல்லாம் வேணாம், அறிவு இல்லாமல் பேசுறது அப்படிங்கிறது தெரியல. விஜய் அவர்களே இதை எதிர்த்து குரல் கொடுத்துருக்கிறதே பார்த்தோம்னா எல்லா மதத்துக்கும் சேர்த்து தான். அதாவது கிறிஸ்டியன் கும்பலுக்கு மட்டும் பார்த்தோம்னா இப்போ சிஏ சட்டத்தில் இடம் கொடுத்துட்டாங்க, அப்பா நம்மளுக்கு அது போதும், இனி முஸ்லீம் வந்து எப்படி போனாலும் நம்மளுக்கு என்ன அப்படின்ற மாதிரி அவர் ஓகே பண்ணியிருக்கலாம். ஆனால் அவர் கிறிஸ்டினுக்கு மட்டும் கிடையாது, முஸ்லீமுக்கும் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா அவர் அல்லாத ஒரு மதத்துக்கும் பார்த்தோம்னா சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காரு. இதுலேருந்தே தெரியுது அவர் வந்து எந்த மாதிரி மத ரீதியான அரசியலை எதுக்குறாரு அப்படின்னு. அந்த அடிப்படை அரசியல் அறிவு கிடையாது, அந்த அடிப்படை புரிதல் அறிவு கூட கிடையாம இவர் பார்த்தோம்னா விஜய் அவர்கள் ஒரு கிறிஸ்தவ கும்பலை இயக்குது அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இவர் எத்தனை வருஷமாக அரசியலிருந்து என்ன பிரயோஜனம் அப்படிங்கிறது நம்மளுக்கு புரியல. இன்னும் சிம்பிளாக புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, இவர் ஒரு கட்சி ஸ்டார்ட் பண்ணியிருக்காருல இந்து மக்கள் கட்சி அப்படின்னு பேர்லேயே பார்த்தோம்னா இவர் வந்து மத ரீதியான அரசியல் தான் பண்ணுறாரு அப்படிங்கிறது கிளியராக தெரியுது. ஆனால் விஜய் அவர்கள் பார்த்தோம்னா தமிழக முன்னேற்ற கழகம் அப்படின்னு ஆரம்பித்து பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சமம் அப்படிங்கிறத சொல்லி மதவெறி அரசியல் நாங்கள் எதுக்குறோம் அப்படிங்கிற அறிக்கையும் கொடுத்து, அதுக்கப்புறமா சிஏ சட்டத்தில் முஸ்லீம்களுக்கு மட்டும் ஏன் இடம் இல்லை, அவங்களுக்கும் கொடுங்க, எல்லாரும் சமம் தான் அப்படிங்கிற அறிக்கையை வெளியிட்டார். அப்படிப்பட்ட தளபதி பார்த்தோம்னா கிறிஸ்தவ கும்பல் இயக்குது அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் கட்சியிலே பார்த்தோம்னா இந்து மக்கள் கட்சி அப்படின்னு வச்சிருக்கிற இவர் பார்த்தோம்னா மதவாத அரசியல் கிடையாது, எங்களை இந்து கும்பல் இயக்கலை அப்படின்னு சொல்லுவார் போல. இதை நம்ம நம்பணும். இதுவே பார்த்தோம்னா ஒரு மிகப்பெரிய முட்டாள்தனமாக தான் இருக்குது. இவங்க என்ன நினச்சிட்டாங்க அப்படின்னா, விஜய் ரசிகர்களுக்கெல்லாம் அரசியல் தெரியாது, அதனால் இந்த மாதிரி ஒரு பொய் முத்திரை அவர் குத்தணுமா அவர் மேலே குத்தணும் அப்படின்னா அவங்க எல்லாம் கண்டிப்பாக நம்பிடுவாங்க, அதனால் பார்த்தோம்னா இப்படி பேசி விடுவோம் அப்படின்னு நினச்சிட்டார் போல். அந்த காலம் எப்போ மலையேறிடுச்சு. விஜய் ரசிகர்கள் தான் பார்த்தோம்னா இப்போ அதிகமாக அரசியல் பேசிகிட்டு இருக்காங்க.
தளபதி எப்போ அரசியல் கட்சி ஸ்டார்ட் பண்ணாரோ அப்போ இருந்து பார்த்தோம்னா அரசியல் பணி வேலைகள் தான் தளபதி விஜய் ரசிகர்கள் கற்றுக்கிட்டு இருக்காங்க, பண்ணிட்டு இருக்காங்க. இவர் சொன்னதில் எனக்கு புரியாத இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, விஜய் அவர்கள் கிறிஸ்தவ கும்பல் இயக்குது அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ சிஏஏ சட்டத்தில் பார்த்தோம்னா கிறிஸ்டினை விட்டுட்டு முஸ்லீம்களுக்கு பார்த்தோம்னா ஆதரவு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா விஜய் அவர்கள் ஏன் கிறிஸ்டினை விட்டீங்க, அவங்களுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தா விஜய் வந்து கிறிஸ்டின் மதத்தை முன்வைக்கிறாரு, கிறிஸ்டின் கும்பல் அவர் பின்னாடி இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் கிறிஸ்டினுக்கு பார்த்தோம்னா அவர் வந்து சிஏ சட்டத்தில் இடம் கொடுத்துட்டாரு, ஆனால் முஸ்லீம்களுக்கு தான் கொடுக்கல. அப்போ முஸ்லீம்களுக்கு கொடுக்காததை பற்றி தானே எதிர்த்து பேசுகிறாரு. அப்புறம் எப்படி கிறிஸ்டின் கும்பல் பார்த்தோம்னா விஜய் அவர்களை வழி நடத்துது அப்படின்னு இவர் சொல்கிறார் அப்படிங்கிறது தெரியல. கேள்வியும் புரியல, பதிலும் புரியல, சுத்த முட்டாள்தனமான பேச்சாக தான் நம்மளுக்கு தெரியுது. அரசியலில் இத்தனை வருஷமாக நான் இருக்கிற விஜய் அவர்கள் அரசியலுக்கு புதுசு, அவருக்கு கற்றுக்கணுங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. இவ்வளோ வருஷமாக இருந்து நம்ம என்ன கற்றுக்கிட்டோம் அப்படிங்கிறத முக்கியமான விஷயம். அதில் ஒரு பர்சன்டேஜ் கூட பார்த்தோன்னா விஜய் அவர்களுக்கு தெரிஞ்சது கூட இவங்களுக்கு தெரியல. ஆனால் அதுக்குள்ளே விஜய் அவங்களுக்கு கற்றுக் கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்து மக்கள் கட்சியோட கொள்கை என்ன, அதனோட கோட்பாடு என்ன அப்படிங்கிறத பற்றி நீங்கள் எப்படி தெரியாமல் பேசலாம் அப்படின்ற மாதிரி சில முட்டாள்கள் கேட்பாங்க. அதே மாதிரி தான் நாங்களும் கேட்போம். தமிழக வெற்றி கழகத்தோட கொள்கை என்ன, கோட்பாடு என்னன்னு படிச்சுட்டும் கூட அது தெரிஞ்சிட்டுக்கும் கூட விஜய் அவர்கள் வந்து மத அரசியல் முன்வைக்கிறார் அப்படின்னு முட்டாள்தனமாக நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா நாங்களும் அது மாதிரி பேசுறதுல எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு நம்ம ரிப்ளை கொடுத்துட்டு போயிட்டே இருப்போம், அவ்வளோதான். இந்த மாதிரியெல்லாம் பேசி விஜய் அவர்களை பார்த்தோம்னா அப்படியே ஒடுக்க நினைக்கிறாங்க. அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. இனிமேல் தான் பார்த்தோம்னா வேறு மாதிரியான சம்பவங்கள் வரப்போகுது. நம்மளும் பார்த்தோம்னா தொடர்ந்து சம்பவம் பண்ண போகிறோம். ஸோ இப்போ இவர் பார்த்தோம்னா அரசியல் புரிதல் இல்லை, அடிப்படை புரிதல் கூட இல்லாமல் விஜய் அவர்களை பற்றி இந்த மாதிரி பேசியிருக்கிறத பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். அதே மாதிரி இவரோட கட்சி நேம் பற்றி உங்களோட ஒப்பீனியனை மறக்காம கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. இன்னும் புதுசாக தளபதி ஃபேன்ஸ் யாராவது நம்ம சேனலை பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனி டைம் நம்ம தளபதி பற்றின அப்டேட்ஸ் அண்ட் பாலிடிக்ஸ் நியூஸ் தான் நம்ம சேனலில் தொடர்ந்து வரும்.